மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமித்ஷாஜி அவர்களுக்கும் உங்கள் அடிமை விஜயின் ஒரு அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், இன்றைக்கு ஜனநாயகன் என்ற மிகப்பெரிய ஒரு திரைப்படம் ஒரு தடையில் சிக்கியிருக்கிறது. அந்த தடையை மாண்புமிகு இந்தியாவில் மட்டுமல்ல உலகெங்கிலும் சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களும் மாண்புமிகு அமித்ஷாஜி அவர்களும் உடனடியாக இந்த ஜனநாயகன் திரைப்படத்திலே தலையிட்டு அந்த தடையை நீக்கி எனக்கு ஒரு நல்ல ஒரு வழியை காட்டுவார்கள் என்று நான் அவர்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தடை நீங்கி நல்ல ஒரு பதில் வரும் வரை மாண்புமிகு பாரத பிரதமர் அமித்ஷாஜி அவர்கள் வீட்டு வாசலிலே ஒரு அடிமை நாயைப் போல நல்ல ஒரு பதில் வரும் வரை நான் காவல் காத்து கொண்டிருப்பேன். அதே போல மாண்புமிகு அமித்ஷாஜி வீட்டு வாசலிலும் ஒரு விசுவாசமான ஒரு அடிமை நாயாக உங்கள் பாதங்களிலே நான் ஒரு விசுவாசமாக ஒரு பணிவிடை செய்யும் ஒரு அடியனாக தொடர்ந்து இருப்பேன் என்பதை சொல்லிக்கொண்டு, இந்தியாவில் மட்டுமல்ல அமெரிக்காவில் மட்டுமல்ல உலகத்திலே ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இந்த ஜனநாயகன் திரைப்படத்திலே ஒரு நல்ல ஒரு பதிலை சொல்லுவார் என்று நான் எதிர்பார்த்து மோடிஜியின் வாசலிலே ஒரு நாயைப் போல வாழ்நாள் முழுவதும் ஒரு காவல் காத்து கொண்டிருப்பேன் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனநாயகன் படத்துக்கு ஒரு நல்ல முடிவை மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் அறிவிப்பார்கள் என்றும், எனது தவெக தற்குறி தொண்டர்கள் அதுவரை அமைதியாக இருக்காமல் பல தியேட்டர்களையும் பல தியேட்டர் உள்ள பொதுமக்களையும் தியேட்டரில் இருக்கும் கிரீனையும் சேதப்படுத்த வேண்டாம் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் அதற்கு திமுக தான் காரணம் என்பதையும் இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல ஒரு பதிலை பாரத பிரதமர் அறிவிப்பார் என்ற ஒரு நம்பிக்கையில் அவர் வீட்டு வாசலிலே நான் நாயைப் போல என்றென்றும் காத்து கொண்டிருப்பேன் என்பதை இதன் மூலம் நான் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.